அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட வீடு ரிஷபம், அங்கே தான் முகம் வருது. ராசியில் வந்து ரிஷபத்துக்கு தான் முகம் வருது. அப்போ சந்திரனுக்கு முகம்னு கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த இடத்துல ஒரு குளறுபடி ஆகுது. அப்புறம் வந்து செவ்வாய் விட்டுற வேண்டியதான், கை தோல் வருது. இங்கே ராசியில் கை தோல்னு எதுவுமே வரல. அப்புறம் வந்து புதன் மார்புன்னு வந்திருக்கு, அது ரைட்டு. இங்கே வந்து கன்னியில் வந்து இது மிதுனத்துக்கு மார்பு கொடுத்துருக்காங்க. அப்புறம் குரு வயிறுன்னு வந்திருக்கு, இங்கே சிம்மத்தில் வயிறு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி குழப்பங்கள் நிறைஞ்சு இருக்கிறனால இப்போ சுக்கிரனுக்கு வந்து அடி வயிறு பிறப்பு உறுப்புன்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து அடி வயிறுன்னு இங்கே துலாத்தில் இருக்குது, பிறப்புறுப்பு எங்கே இருக்குன்னா விருச்சிகத்துக்கு கொடுத்துருக்காங்க. இப்படி வந்து கிரகங்களுக்கும் அந்த ராசிகளுக்கும் வித்தியாசம் இருக்குது. நம்ம ராசின்னு வரும்போதே அந்த ராசி அதிபதியை தான் நம்ம நினப்போம். செவ்வாயை தான் நான் நினச்சிக்க முடியும். மேஷத்தையும் விருச்சிகத்தையும் எடுத்தால் நான் செவ்வாயத்தான் யோசிக்க முடியும். ரிஷபத்தையும் துலாத்தையும் எடுத்தால் நான் சுக்கிரனை தான் யோசிக்க முடியும். அப்போ கிரகங்கள் வரும்போது அதுக்கு ஒன்றை கொடுத்து இதுக்கு ஒன்றை கொடுத்துன்னு அந்த குழப்படி இருக்கனால இந்த அந்த அட்டவணையை தூக்கி அப்படியே நான் எடுத்துக்கிட்டேன். மண்டையிலேருந்து ஒது இது வந்து நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒதுக்கி வச்சுட்டேன். இது மாதிரி தான் ஒவ்வொரு விஷயங்கள். சரம் சிரம் உபயம், சரம் சிரம் உபயம் அப்படின்ட்டு வரும். இந்த மாதிரி அதெல்லாம் எனக்கு பிரயோஜனப்படும். சரம் சிரம் உபயம்ன்றதை வச்சு அந்த ராசிக்காரர்களோட அந்த தொழில் பற்றி பார்த்துக்கலாம். அந்த மாதிரி அவங்க அவங்கள பற்றியும் அவங்களோட தொழில் பற்றி அந்த மாதிரி எதனா கவனிக்க முடியுது. அந்த மாதிரி நிறையா இருக்குது. எதெல்லாம் நிறைய லிஸ்ட் இருக்கும், அந்த லிஸ்ட்டில் நமக்கு எது யூஸ் ஆகுமோ அதை எடுத்துக்கிறது, மச்சத்தை தூக்கி போட்டுறது. இவங்க இந்த செக்கு மாடு ஜோசியம் சொல்கிறப்ப வந்து இதெல்லாம் வச்சுக்கிட்டு இவங்க ஒரு கணக்கு வச்சு ஒரே மாதிரி கூட்டாஞ்சோறு ஆக்குற மாதிரி ஒரு தட்டில் வந்து இந்த விஷயத்த கொஞ்சம் அள்ளி போட்டு இந்த விஷயத்த கொஞ்சம் அள்ளி சுற்றி சுற்றி அதே தான் திருப்பி திருப்பி வரும். நல்லா ஜோதிட ஆராய்ச்சி நான் பண்ணுறேன், எனக்கு ஜோதிடமே தெரியாது, ஆனால் நான் ஆராய்ச்சி பண்ணுறேன்னு யாராவது உட்காந்து ராசி பலன் சொல்கிற அந்த வித்தையை வந்து மாத கணக்கில் கவனித்து குறிப்பு எடுத்துக்கிட்டே வந்தாங்கன்னா அவங்களுக்கு அதோட அந்த சூட்சமம் வந்து ஈஸியாக புரிஞ்சிடும். நம்ம பள்ளிகளில் படிக்கும்போது நிறையா கணிதங்கள் அதுக்கப்புறம் நமக்கு வாழ்க்கைக்கு உதவுறதே கிடையாது. கூட்டல் கழித்தல் பெருக்கல் வகுத்தல், கூட்டல் கழித்தல் பெருக்கல் வகுத்தல், இதுதான் நமக்கு திரும்ப திரும்ப பயனடைச்சிக்கிட்டு இருக்கிறதே தவிர மற்ற என்னென்னமோ பண்ணுவோம், மண்டையை உடச்சிக்கிறோம் அந்த கணக்கு போடுறதுக்கு. ஆனால் அந்த எந்த கணக்குமே நம்ம பயன்படுறது மாதிரி ஜோதிடத்தில் நிறையா விஷயம் வந்து ஒரு மாதிரி என்ஜாய்மெண்ட்டுக்காகவே இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. அது யார் யாரோ நம்மளை மாதிரி மனிதர்கள் தான் ஒன்று ஒன்றே ஆராய்ச்சி பண்ணி எழுதியிருக்காங்க, அவங்கவுங்க தாட்டில் எழுதியிருக்காங்க. இந்த அஷ்டவர்க்கம்னு ஒன்று இருக்கும், அதெல்லாம் நான் அதை தனியாக எடுத்து பார்த்துருக்கேன். அப்போ வந்து குழப்பம், நம்ம ஜாதக பலனை எடுத்துட்டு ஒரு பலனை எடுத்து வச்சுருப்போம், அஷ்டவர்க்கத்தை எடுத்து அதே நபருக்கு பலன் பார்த்து வைப்போம், பயங்கரமாக நமக்கு இதாகும்.
ஏதாவது ஒன்றை தான் நம்ம எடுத்துகிட்டு போக முடியும். ஒன்று அஷ்டவர்க்க பலன் பார்த்தா அதை பார்த்துட்டு அப்படியே போயிட்டே இருக்கணும். அது மாதிரி பெயர் ராசி போட்டு எல்லாமே நம்ம அள்ளி போட்டுக்கிறோம். கூட்டாஞ்சோறு சாப்பிட்ற மனநிலையில தான் நம்ம ஒரு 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 உணவு சாப்பிட்றோன்னா அந்த உணவை வந்து தனியாக டேஸ்ட் பண்ணுறது இல்லாமல் எனக்கு இதையும் போடு இதையும் போடுன்னா அப்புறம் அதுக்கு பேர் எப்படி நம்ம ஜோதிடம் எடுத்துக்கணும். ஜோதிடம்ன்றது ஒரு அலமாரியில் அடுக்கி வச்சிருக்கிறது மாதிரி தான். ஒரு ஒரு விஷயம் தனித்தனியாக இருக்கும். ஏதோ ஒன்றை எடுத்து அது வழியில தான் போகணுமே தவிர எல்லாத்தையும் எனக்கு பேர் சரியில்லை, பேர் வந்து நம்ம நம்ம வந்து நிர்ணயிக்கிறது இல்லை. நம்ம பிறக்கும்போது நமக்கு என்ன பேர் வைக்கணும்னு இறைவன் இயற்கைன்னு வச்சுக்கோங்க. நேச்சுரலாக இயல்பாக ஒருத்தவங்களுக்கு என்ன பேர் அமையுமோ அதுதான் பேர். அதுக்கப்புறம் அவங்க நூற்றி எட்டு பேர் வச்சாலும் அந்த பேர் செல்லாது. அந்த அறிவு முதல்ல மனுஷங்களுக்கு இருக்கணும். இந்த பெயர் மாத்துறது இதெல்லாம் நம்ம தமிழ்நாட்டுக்கு கிடையவே கிடையாது. இந்தியாவுக்கு இருக்கான்னு எனக்கு தெரியாது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து எப்போ முதல்ல ஒரு பேரை வச்சு கூப்பிடுறாங்களோ அதுதான் அவன் பேர் கடைசி வரைக்கும். அது பாவாடை சாமியாக இருந்தாலும் சரி, கருப்பு சாமியாக இருந்தாலும் சரி, ராமசாமியாக இருந்தாலும் சரி, அதுதான் அவனோட பேர். பெரியாரே பேரை மாற்றினாரா? கடவுள் இல்லைன்னு சொன்னார், அதுக்காக அவருக்கு வச்ச பேரை மாற்றினாரா? ராமசாமின்னு பேர் இருக்கு, நான் கடவுளை கும்பிட மாட்டேன் அப்படின்ட்டு அவர் ஏதாவது வேற பேரை வச்சுக்கிட்டாரா? அது செய்யலை அவர். அந்த பேர் எவ்வளோ விளங்கி இருக்கு பாருங்க. அவர் போயே எவ்வளோ வருஷம், ஐம்பது வருஷத்துக்கு மேலே ஆச்சு, இன்னும் அவரை சொல்லிக்கிட்டே உட்காந்துருக்காங்க. அந்த அளவுக்கு அந்த பேர் தொலங்கி இருக்கு அவருக்கு. ஆ அதனால இந்த பேர் மாத்திரலாம் அபத்தமான விஷயம். உங்களோட ஜாதக கட்டத்தில் உங்களுக்கு கிரகங்கள் எந்த அளவுக்கு சாதகமாகவும் பாதகமாகவும் இருக்குதோ அதுதான் உங்களோட வாழ்க்கை. அதை விட்டுட்டு நீங்கள் பேரை மாற்றிட்டு உங்கள் வாழ்க்கை மாறிடும். வீட்டில் வாஸ்துல வந்து சேஞ்சே கிடையாது. எப்படி வீடு கட்டணுன்ற வாஸ்து வந்து ரொம்ப சிம்பிளான விஷயங்களை தான் வலியுறுத்தி இருக்கும். நீங்கள் கட்டும்போதே வாஸ்தை பார்த்துட்டு கட்டணும். ஒருவேளை கட்டப்பட்ட வீட்டுக்கு போயிட்டீங்கன்னா வேற வழி இல்லை. நம்ம ஜாதகத்தில் ஒரு குறைபாடு உள்ள வீட்டில் தான் வாழணும்னு விதி இருந்தால் வாழ்ந்து தான் ஆகணும். அதுக்கு நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது. அது ஒன்றும் நம்மளை செய்யவும் செய்யாது. இதுதான் உன்னோட வாழ்க்கைன்னா அதை சரின்னு சொல்லிட்டு வாழ்ற வாழ பழகுறவன் தான் மனுஷன். அதை நான் மாற்றணும்னு ட்ரை பண்ணுறவன் மனுஷனே. மாத்துறது எங்கே மாற்றணும்? நமக்கு ஒரு பெரிய கடன் சுமை இருக்குது. அந்த கடன் சுமையை எப்படி குறைக்கலாம்னு ஒரு பிளான் பண்ணி கரெக்டான பாதைக்கு போனால் அது மாத்துறதுல ஒத்துக்கலாம். அதை விட்டுட்டு தான் தோன்றித்தனமாக விஷயம் நம்மளை சுற்றி இருக்கிற விஷயத்த மாற்றிட்டா எல்லாமே மாறிடும்னு நினைக்கிறதெல்லாம் தப்பு. இந்த மாதிரி ஜோதிடத்தை சரியான பாதையில் சொல்கிறதுக்கு ஆளுங்க குறைவாக இருக்காங்க. எங்கேயோ இருக்கலாம், பாவம் எனக்கு தெரிய மாட்றாங்க. நீங்கள் பார்க்குற இந்த ஜாம்பவான் விளக்கமாறு அம்புட்டுமே வந்து அவங்கள வந்து பிரதிநிதி, நான் பெரிய ஆளுன்னு காட்டிக்கிறதுக்காக உள்ளவங்க. ஒரு பெரிய மனிதருக்கு அவங்க பெரிய பெரிய விஐபிக்கு ஜோசியம் பார்த்துட்டு அவன் கிடையாது. டிவி சேனல்லலாம் வந்து உக்காந்துட்டு அவன் பெரிய ஜோசியெல்லாம் கிடையாது. அவன் அதுக்கு நிறையா முயற்சி பண்ணி அந்த இடத்துக்கு போயிருக்கான், அவ்வளோதான். நம்ம ஒவ்வொரு துறையிலையும் போகிறதுக்கு நம்மளோட சொந்த முயற்சி வேணும். சும்மா தூக்கி கொண்டு போய் யாரும் வைக்க மாட்டாங்க. அதே மாதிரி ஒருத்தன் தன்னை பெரிய ஜோதிடன்னு காட்டிக்கிறான்னா அவன் திறமை, அவனோட திறமை வந்து அந்த காட்டிக்கிறதுல தான் இருக்கே தவிர, இப்போ நீங்கள் ஒரு எம்எல்ஏவே எடுத்துக்கிறீங்க, அவன் வந்து பொறுக்கியாக இருப்பான், திருட்டு பயலாக இருப்பான், அடிதடி, யாரை வேணா அடிப்பான், யார் காசையும் ஆட்டையை போடுவான், எல்லாம் பண்ணுவான். அவன் எம்எல்ஏவா இருப்பான். அந்த எம்எல்ஏ பதவி வந்து அவனா முயற்சி பண்ணி அவனுக்கு கிடைச்ச பதவி, சரிங்களா? ஆனால் அவன் கேரக்டர் அதுக்கு தகுதியான இல்லை. ஒரு எம்எல்ஏவா இருக்கிறது வந்து மக்களுக்கு நல்லது செய்யறதுக்கு, மக்களுக்கு என்னெல்லாம் குறைகள் இருக்குதோ, அவங்க எந்த ஏரியாவுக்கு எம்எல்ஏவா போகிறாங்களோ அங்கே இருக்கிற அடிப்படை வசதி முதல்ல சரி பண்ணி விடணும். என்ன அவங்களுக்குன்னு ஒரு பணம் ஒதுக்குவாங்க, அந்த பணத்தை நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்தணும். அதெல்லாம் அவன் செய்வானா? செய்ய மாட்டான். ஆனால் அவனுக்கு ஒரு பதவி கிடைக்குது. அதே மாதிரி தான் உங்களுக்கு பிரபல்யமான டிவியில் ஒருத்தன் ஜோசியை நான் வந்து உட்காந்து பேசுகிறதா இருக்கட்டும், இல்லை இந்த யூடியூப்பில் வந்து கோல வச்சுறதா இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், அது அவனோட சொந்த முயற்சினால அவன் அந்த இடத்த போய் தொட்டிருக்கான். அப்போ அடையாளமே தெரியாத நிறையா ஜோதிடர்கள் இருக்காங்கன்னா அவங்கெல்லாம் சொம்ப பசங்க அப்படின்னு முடிவு பண்ணிடக்கூடாது. எல்லா ஜோதிடருமே ஒரு தனி மனிதனுக்கு அவனோட ஜாதகத்தை பார்த்து அவனுக்கு வரப்போகிற நல்லது கெட்டது, இல்லை வந்த நல்லது கெட்டதை ஆய்வு பண்ணி பலன் சொல்கிறதுக்கு தான் இருக்காங்களே தவிர, இங்கே மீடியாவில் உட்காந்துக்கிட்டு நான் பெரிய லாடு லபகுதாசு அப்படின்னு சொல்கிறதுக்கோ, கீழே கமெண்ட்ல நீ பெரிய லாடு லபகுதாசு, நீ பெரிய அவன், நீ பெரிய இவன் அப்படின்னு சொல்கிறதுக்கெல்லாம் கிடையாதுங்க. ஒவ்வொரு ஒரு ஒரு ஜோதிடர் தன் வாழ்நாளில் ஜோதிடத்தை கற்றுக்கிட்டு ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் அவன் ஏழை பணக்காரன் எதுவுமே பார்க்காம எவன் ஒருத்தன் ஜாதகத்தை கொண்டு வரானோ அவனோட ஜாதகத்தை பார்த்து அவனுக்கு பலன் சொல்கிறது தான் அந்த ஜோதிடர் கடமையை தவிர, இந்த உலகத்தில் நான் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லி தம்பட்டம் அடிச்சுக்கிறதுக்கு கிடையாது. அந்த மாதிரி இதை வந்து நீங்கள் ஒரு குரூப்பாக ஒரு வேடிக்கை பார்க்குறீங்க, உங்களோட மனநிலைக்கு ஏற்ற மாதிரி அந்த ஜோதிடர்கள் நீங்கள் ரெண்டு பேருமே ஒன்று தான். அந்த தம்பட்டமான அந்த ஜோதிடரை நீங்கள் வந்து வேடிக்கை பார்க்குறீங்க. நீங்கள் வந்து இந்த கட்சிக்கு இப்போ திமுக அதிமுகன்னு தொண்டர் படை இருக்கிற மாதிரி ஒரு ஒரு தலைவர் இருக்கார், அந்த தலைவருக்கு ஒரு தொண்டர் படை இருக்கிற மாதிரி இந்த மாதிரியான ஜோதிடர்களுக்கு ஒரு தொண்டர் படை இருக்குது. அப்படி தான் எடுத்துக்க முடியும். எல்லாம் வந்து இது ஒரு குழு. நான் வந்து இதை வந்து இருள் குழுன்னு கூட எடுத்துக்கலாம். இந்த அண்டத்தில் வந்து நேற்று பார்த்துட்டு இருந்ததில் அண்டத்தில் வந்து கண்ணுக்கு தெரியாத இருள் பொருட்கள், இருண்ட பொருட்கள் அப்படின்னு சொல்லி இருக்குதான். அந்த இருண்ட பொருட்கள் வந்து ஒளியை உமிழாது, ஒளியை பிரதிபலிக்காது, ஒளியை அப்சர்வ் பண்ணாது, இதெல்லாம் பண்ணாது. அந்த மா ஆனால் அந்த இருண்ட பொருட்கள் என்ன செய்யும்னா அந்த விண்மீன் தொகுதியோட சுழற்சியில மாற்றங்களை ஏற்படுத்துமா. இப்போ ராகு கேதுக்கும் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ராகு கேது கண்ணுக்கு தெரியாது, ஆனால் அது ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அதே மாதிரி மனிதர்களும் எந்தவித பயனும் இல்லாமல், மற்றவங்களுக்கு எந்தவித பயனும் இல்லாமல், ஆனால் அந்த ஒரு ஒழுங்குபாட்டை உழைச்சி விடுற வேலையை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது எல்லாத்துலேயுமே இருக்காங்க. அதை நான் கவனிக்கிறேன், அதை மாற்ற முடியாது. ஏன்னா அண்டத்திலேயே எண்பத்தி நாலு அல்லது எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் இந்த இருண்ட பொருட்கள் தான் நிரப்பி இருக்குன்னு வந்துட்ட பின்னாடி மனிதர்கள்லையும் அந்த இருண்ட மனிதர்கள் நிறையா இருப்பாங்க, அதை தவிர்க்க முடியாது அப்படின்ற அந்த ஒரு ஞான தெளிதல் வந்து கிடச்சிருக்கு.
இந்த பேசுகிறப்ப நான் இப்போ இவ்வளோ நேரம் பேசுனதில் கேட்டதுங்கள்ல நிஜமாவே உங்களுக்கு நான் ரொம்ப நாளாக ஜோதிடத்தை பற்றி இன்னும் இன்னும் உள்வாங்கிக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மேற்கத்திய ஜோதிடத்தையும் கொஞ்சம் கவனிங்க. உங்களுக்கு ஆங்கிலம் நல்லா தெரியும்னா, எனக்கு ஆங்கிலம் வந்து ஓரளவுக்கு தான் அப்சர்வ் பண்ணுவேன், ஓரளவுக்கு அப்சர்வ் பண்ணுவேனே தவிர எனக்கு அதை அப்படியே வந்து சொல்ல முடியாது. என்னால் கொஞ்சம் புரிஞ்சுக்க முடியும். ஆனால் அதை நான் சரியாக தான் புரிஞ்சிருக்கேனான்னு தெரியாத பட்சத்தில் நான் அப்படியே மற்றவங்களுக்கு சொல்ல முடியாது. இந்த சுற்றி சுற்றி செக்கு மாடு மாதிரி யா யாராவது ஒரு ஜோதிடருக்கு அடிமையாகி அவங்க ஏதோ பேசுகிறதையே கேட்டுக்கிட்டே இதெல்லாம் சும்மா என்னை பொறுத்த வரைக்கும். நீங்கள் ஒரு சங்கீதத்தை கேட்டால் கூட அது வேற ஏரியா. ஒரு சங்கீத வித்வான் வந்து பாட்டு பாடுறாரு, யூடியூப்லேயே வராருயா. அவர் பாட்டு பாடுறாருன்னா ஒரே பாட்டை பத்து தடவை பா பாடினாலும் கேட்டுட்டு இருக்கலாம். அது நம்மளை வேற உலகத்துக்கு கொண்டு போகும், அது வேற, அது வேற ஏரியா. ஆனால் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கைக்கு உதவாத விஷயங்களை திரும்ப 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 பேசிக்கிட்டு நான் நான் அடிச்சு சொல்கிறேன். நான் பிடிச்சி இந்த தடவைலாம் பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு அப்படி சொல்லி வச்சிருக்கான். ஒருத்தன் சொன்னான்னு நாலு பேர் அஞ்சு பேர் நான் அடிச்சு சொல்கிறேன், நான் எழுதி தரேன், நான் பிடுங்கி தரேன், நான் விளக்கமாறு தரேன் அப்படின்னுக்கிட்டு இருக்கான். எனக்கெல்லாம் அப்படி வருது ஆத்திரம் பயங்கரமாக வருது. மனசை வந்து அப்படியே நானும், ஏன்னா அவன் அவன் செய்கிற வினையை அவன் அவன் அனுபவிக்க போகிறான், இதில் நம்ம எதுக்கு குதி குதி குதிக்கணும்னு ஒரு பக்கம் எனக்கு லகான் கயிறு பிடிச்சி இழுக்குது, முக்கணா கயிறு மாதிரி இழுக்குது. அவன் அவன் செய்கிறதுக்கு அவன் அவன் அனுபவிக்க போகிறான், நீ எதுக்கு கடந்து குதிக்கிற அப்படின்ட்டு. அதனால் ஜோதிடத்தை பற்றி நிறைய வியாக்கியானமாக பேசுகிறவங்களும் பெரிய ஜோதிடர்கள், ஜோதிடத்தை பற்றி பேசாமல் இருக்கிறவங்க, இருக்கிற இடம் தெரியாமல் இருக்கிறவங்க எல்லாம் மொக்க பசங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற மனுஷங்க தான் மொக்க மனுஷங்கன்னு நான் சொல்லுவேன். அவங்கக்கிட்ட எந்த விதமான ஞானமும் இல்லாத சூழலில் தான் அந்த மாதிரிலாம் யோசிப்பாங்க. தயவுசெய்து யாருக்காவது கமெண்ட் எழுதி வச்சிடாதீங்க. நீ ஜோதிட சாம்பவான், நீ ஜோதிட விளக்குமாறு, நீ புண்ணாக்கு அப்படிலாம் எழுதி வைக்காதீங்க. எவனாவது சொல்கிறத வந்து நீங்கள் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்கள். ஏதாவது புரியுதான்னு பாருங்கள். புரியலைன்னா வேற ஒரு ஆளாக ட்ரை பண்ணுங்கள். அப்படியே நான் கூட என்னோட நண்பர் என்ன கூட சேர்ந்து ஜோதிடம் படித்தவர் தான். நான் வந்து அவருக்குள்ளே மூக்கு நுழைக்கலை. இங்கே நான் பொதுத்தன்மையில் எவனையும் தனிப்பட்ட முறையில் தாக்காமல் இருக்கிறனால நான் எதுவும் பண் பேசுகிற இஷ்டத்துக்கு அவர்கிட்ட மூக்கு நுழைக்கலை. ஆனால் அவர் ஒரு நியாயமான மனிதர் தான். அவரை நான் இப்போ இந்த யூடியூப்பில் பேச வச்சிட்ருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் ஷார்ட்ஸ் மட்டும் போடுங்க. ஏன்னா இங்கே வந்து மக்களை வந்து வசீகரிக்கிறதுக்காக நிறைய வார்த்தைகளை பயன்படுத்தி வீடியோ போடுறாங்க. அதனால் நம்மளால் அதோட வந்து த இது பண்ணி போ போட்டி போட்டு நம்மளால் போக முடியாது மக்கள்கிட்ட. நீங்கள் ஷார்ட்ஸாக போடுங்கன்ட்டு சொல்லியிருக்கேன். பார்க்கலாம். சுவாரஸ்யமாக ஏதாவது அவரை வச்சு அவரோட சேனலில் கொடுக்குறதுக்கு ஏதாவது முயற்சி பண்ணலாம். எவ்வளோ நேரம் பேசிட்டேன். வாழ்க வளமுடன். இது எல்லாமே மக்கள் நன்மைக்காக தான் நான் பேசுகிறேனே தவிர கொழுப்பு, திமிரு, அப்புறம் என்ன என்னெல்லாம் இருக்குன்னு தெரியல, அதெல்லாம் வச்சுக்கிட்டு பேசலைங்க. அறம்னு ஒன்று இருக்குங்க, அறத்தின் பால பேசியிருக்கேன். அவ்வளோதான். நன்றி.